சேவையின் சின்னமாய், சிந்தனையின் சிகரமாய் இந்த நிகழ்வை நடத்தி வரக்கூடிய இரும்பு பெண்மணி அம்மா அவர்களுக்கும், அறிவு பசி நீக்கிடும் செம்மலாய் அரும்பணி ஆற்றி வரக்கூடிய இப்பள்ளியினுடைய முதல்வர் அவர்களே, கவினுறு கலங்கரை விளக்கமாய் கடமையில் கண்ணும் கருத்துமாய் அயராது உழைத்து வரும் ஆசிரியர் பெருமக்களே, ஆசிரியர்கள் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். மூங்கில் காடுகளில் மூச்சு வாங்குவதற்கு தேங்கி நிற்கின்ற தென்றலை போல திரண்டிருக்கக்கூடிய பெற்றோர்களே, பெற்றோர்கள் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக கண்ணுக்கு கண்ணாக, கானகத்து வண்டாக, தென்னங்குருத்தாக, தித்திக்கும் தேனாக தங்கள் வண்ண சிறகுகளை அசைத்து இந்த மேடையிலே தங்களுடைய கலை திறனை வெளிப்படுத்த காத்திருக்கக்கூடிய வண்ணத்து பூச்சிகளான மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் கனிவான வாழ்த்துக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உரையினுடைய தொடக்கத்திலேயே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்ல போறேன். நீங்க அந்த மகிழ்ச்சியான செய்தியை வரவேற்பதற்கு, கைத்தட்டி வரவேற்பதற்கு உங்களுடைய கைகளை எல்லாம் தயாராக வச்சுக்கலாம். ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த மேடையிலே நான் நீண்ட நேரம் பேச போவதில்லை. மகிழ்ச்சியான செய்தி தானே? ஆனா அது உங்க கையில தான் இருக்கு. இந்த உரையை கைத்தட்டி வரவேற்று ஆரவாரம் செய்தால் நல்ல பிள்ளையா 10 நிமிடத்துல உரையை முடிச்சுட்டு போய் உக்காந்துருவேன். கை தட்டலை இன்னைக்கு ஃபுல்லா உங்களை அரு அருன்னு அறுப்பேன். நண்பர்களே, என்னுடைய உரையை எங்கிருந்து தொடங்கலாம் என்று யோசிக்கிறேன். அம்மா அவர்கள் ஒரு அருமையான கதை சொன்னார். அப்படின்னா நாமளும் ஒரு கதையிலிருந்து உரையை தொடங்கினால் கேட்பதற்கு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் இல்லைங்களா? எல்லாருக்கும் கதை பிடிக்கும் தானே?
கதை எல்லோருக்கும் பிடிக்கும். அப்புறம் இவங்களுக்கெல்லாம் கதை பிடிக்காமலா டிவியில சீரியல் அத்தனை மாசமா ஓடிக்கிட்டு இருக்கு. எல்லோருக்கும் கதை பிடிக்கும். அப்போ ஒரு கதையிலிருந்து தொடங்கலாம். ஒரு சின்ன பையங்க, ஒரு 6 அல்லது 7 வயது இருக்கும், ரொம்ப சின்ன பையன். நமக்கெல்லாம் ஏதாவது ஒரு பொருளை கண்டால் பயம் இல்லைங்களா? சில பேருக்கு பாம்பை கண்டால் பயம். யாருக்காவது இங்க பாம்பை கண்டால் பயமா? பாம்பை கண்டால் யாருக்கெல்லாம் பயம்? கை தூக்குங்க. எல்லோருக்கும் பயம். பாம்பென்றால் படையும் நடுங்கும் இல்லைங்களா? சில பேருக்கு பாம்பை கண்டால் பயம், சில பேருக்கு நாயை கண்டால் பயம், சில பேருக்கு பேயை கண்டால் பயம், சில பேருக்கு இருட்டை கண்டால் பயம், சில பேருக்கு இடியின் சத்தம் கேட்டால் பயம் இல்லைங்களா? சில பேருக்கு எக்ஸாம்னா பயம், சில குழந்தைகளுக்கு ஹோம்ஒர்க்னா பயம். நம்ம செல்லங்களுக்கு இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கு இல்லை, நம்ம பிள்ளைங்க எல்லாத்தையும் தாண்டிடுவாங்க. இப்படி நமக்கு நிறைய பயம் இருக்கு இல்லைங்களா? நான் சொன்னேனே ஒரு சின்ன பையன் 6 வயது இருக்கும்னு. அந்த பையனுக்கு இந்த பொருட்கள் எவற்றின் மீதும் பயமே இல்லை. பாருங்க, இதெல்லாம் நாம பயப்படக்கூடியது. ஆனா அவனுக்கு இதை கண்டால் பயம் இல்லை. நாமெல்லாம் பயப்படாம இருக்கிற ஒரு பொருளின் மீது அவனுக்கு பயம். என்ன பொருள் தெரியுங்களா? சொன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இந்த பச்சை தண்ணி இருக்கு இல்லைங்க, இதை கண்டால் ஒரு பையனுக்கு பயங்க. அவன் ஏதாவது குறும்பு பண்ணா அவங்க அம்மா அவனை அடிக்கிறது இல்லை, திட்டுறதில்லை. அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டு போய் தர தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு குழாய்க்கு கீழே உட்கார வச்சு அந்த குழாயை திறந்து விட்டாங்கன்னா அந்த தண்ணி அவன் தலையில கொட்டும் போது, அம்மா என்னை விட்டுருங்க, நான் இனிமே தப்பு பண்ண மாட்டேன், அம்மா என்னை விட்டுருங்கன்னு பதறுவான். அவ்வளவு பயம் தண்ணீரை பார்த்தால். அந்த பையனுடைய பெயர் என்ன என்றால் நரேந்திரன் என்பது. இப்ப ஏன் உங்கள பல பேர் அந்த பையன் யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. அப்படியும் நீங்க கண்டுபிடிக்கலன்னா உங்களுக்கு இன்னொரு க்ளூ கொடுக்கிறேன். அந்த பையனுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார். அந்த ஆசிரியரின் பெயர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்பது. இப்பயாவது கண்டுபிடிச்சிங்களா? அந்த பையன் அப்படியே வளர்ந்தாங்க. ஒரு வாலிப வயதை எட்டுனான், துறவரம் போயிட்டான். இந்தியா முழுவதும் சுற்றி சுற்றி வந்தான். அப்படியே நடந்து நடந்து வந்தான். ஒரு கட்டத்தில் நடந்து நடந்து இந்தியாவினுடைய தென்கோடி முனையான கன்னியாகுமரியினுடைய கடற்கரையிலே வந்து நின்று, நம்மெல்லாம் பார்ப்போம் ஒரு ஃபேமஸ் ஸ்டில்லு இப்படி நிற்பான் இல்லைங்களா? அப்படி வந்து நின்றான். பார்த்தால் கண்ணுக்கு எதிரில் இந்துமா சமுத்திரம். அது ஒரு தண்ணீர் காடு இல்லைங்களா? தண்ணீர் காடு.
கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை தண்ணீர். அந்த தண்ணீருக்கு மத்தியில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் ஒரு பாறை இருந்தது. அந்த பாறை என்னன்னு நீங்க எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அப்போது அது விவேகானந்தர் பாறை இல்லை, வெறும் பாறை தான். இனிமேல் தான் அது விவேகானந்தர் பாறையாக மாறப்போகுது. நான் ஏற்கனவே சொன்னேன், அவனுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார்னு, பரமஹம்சர். அவர் அவனிடத்திலே சொல்லி இருக்கிறார், தம்பி, உன்னுடைய நெஞ்சிலே இருக்கக்கூடிய படர்ந்திருக்கக்கூடிய அச்சத்தை வேரோடு பிடுங்கி தூக்கி தூர எறியாவிட்டால் உன் வாழ்க்கையில் உன்னால் உன் இலக்கை அடையவே முடியாது அப்படின்னு ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவனுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கார். இவனுக்கு அந்த பாறைக்கு போகணும்னு ஆசை. ஒரு படகோட்டி கிட்ட கேட்டான், ஐயா என்னைய கொண்டு போய் அந்த பாறையில விட்டுருங்க அப்படின்னு. படகோட்டி காசு கேட்டார். இவங்கிட்ட காசு இல்லை, அதனால படகோட்டி விட்டுட்டு போயிட்டார். இவன் நின்று நீண்ட நேரமாக பார்க்கிறான், எப்படி அந்த பாறைக்கு செல்வது. உடனே அவனுடைய ஆசிரியரின் குரல் அவனுடைய காதோரம் ஒலித்தது, உன் நெஞ்சிலே படர்ந்திருக்கக்கூடிய அச்சத்தை அதன் வேரோடு பிடுங்கி தூக்கி தூர எறியாவிட்டால் உன்னால் உன் வாழ்க்கையில் எப்போதும் உன் இலக்கை அடையவே முடியாது என்று சொன்ன அந்த ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சரின் அந்த சொற்கள் அவனுடைய காதுகளிலே ஒலித்தது. அவன் உடனே துள்ளி குதித்து அந்த தண்ணீரில் விழுந்தான். நல்லா நினைவுல வச்சுக்கோங்க, அவனுக்கு நீச்சல் தெரியாது. நீச்சல் தெரியாத அந்த பையன் தண்ணீரிலே குதித்தான். தனக்கு தெரிஞ்சது மாதிரி கையையும் காலையும் போட்டு ஆட்டுனா, நீந்தினான், அந்த பாறைக்கு சென்று சேர்ந்தான். இதுல என்ன செய்தி இருக்கு அப்படின்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, நாம நினைவுல வச்சுக்க வேண்டிய ஒரு செய்தி இருக்கு. அந்த தண்ணீரிலே குதிக்கிற போது நரேந்திரனாக குதித்தவன் அந்த பாறைக்கு சென்று எழுகிற போது விவேகானந்தராக எழுந்தான் என்பது வரலாறு. அப்ப எதை தூக்கி எறிந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம்? அச்சத்தை தூக்கி எறிய வேண்டும். அந்த விவேகானந்தரினுடைய பெயரை தாங்கி நிற்கிற பள்ளி இது. அவருடைய பெயரை இந்த பள்ளி தாங்கி நிற்கிறது. அப்ப அவர் சொன்ன வாசகத்தை நாம் நெஞ்சிலே தாங்கி நிற்க வேண்டாமா? அதை தாங்கி நிற்கணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கெல்லாம் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து, பேரண்ட்ஸ்லாம் இருக்கிறீங்களா? அவங்க கிட்ட நம்முடைய பேச்சை கேட்கிற மூட்லேயே இருக்க மாட்டாங்க. அவங்க இப்ப வேற ஒரு மனநிலையில் இருப்பாங்க. என்னன்னு நமக்கு தெரியும்.
நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி நம்ம பையன் சரியா போய் ஆடிடுவானா? அவன் மொத வரிசையில் ஆடுவானா இல்லை பின்னாடி வரிசையில் ஆடுவானா? ஓரத்தில் நின்று ஆடுவானா இல்லை நடுவில் நின்று ஆடுவானா? இப்போ நாம் உட்காந்து பார்க்குற இடத்துலையே இருந்து பார்த்தா அவன் ஆடுறது தெரியுமா? காலையில் கிளம்பி வரும்போது அவன் பேண்ட்டு கொஞ்சம் லூஸாக இருந்தது, ஆடும்போது அவுந்து கீழே விழுந்துருமா? பெல்ட்டை போட்டு இறுக்கி கட்டிக்கடான்னு சொன்னமே பையன் சரியா செஞ்சிருவானா? இப்படி பல்வேறு வகையான சிந்தனையில் அவங்க இருப்பாங்க. இந்த பேரண்ட்ஸுங்கிட்ட இன்றைய குழந்தைகளை பற்றி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு உள்ள 2K கிட்ஸ்லாம் ரொம்ப மோசம் சார், அவங்களுக்கு ஒன்றுமே தெரியல, வாழ்க்கையை பற்றி தெரியலை, ஒழுக்கம்னா என்னன்னு தெரியல, கல்வினா என்ன தெரியல, இப்படி ஒரே கம்ப்ளைண்ட்ஸ். நான் கூட இந்த விழாவுக்கு வர்றேன்னு சொன்னதும் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், இந்த 2K கிட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் அறிவுரைகள் சொல்லுங்க, அவர்களுக்கு வாழ்க்கையே புரியலைன்னு. நான் உடனே முடிவு பண்ணிட்டேன், அறிவுரை தேவைப்படுவது இந்த பிள்ளைகளுக்கு அல்ல, பெற்றோர்களுக்கு. இதை சொல்லவா உன்னைய கூட்டிட்டு வந்து இங்க நிக்க வச்சோம் பள்ளி நிர்வாகம் நினைக்கும். நாம் யதார்த்தத்தை புரிந்து கொள்வோம். நம்ம ஏன் இன்றைக்கு குழந்தைகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கோம்? வேற ஒன்றும் இல்லைங்க, நாம வாழ்ந்த காலம் அநேகமாக இங்கே இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒரு 80களில் 90களில் பள்ளி மாணவர்களாக இருந்திருப்போம். அந்த அனுபவத்தை கொண்டு வந்து இவர்கள் மீது திணிப்பது. நம்ம காலம் எப்படி இருந்துச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நாம் வாழ்ந்த காலத்திலே செல்போன் இருந்துச்சா? இல்லை. கம்ப்யூட்டர் இருந்துச்சா? இல்லை. இன்டர்நெட் இருந்துச்சா? இல்லை. ஃபேஸ்புக் இருந்துச்சா? இல்லை. வாட்ஸ்அப் இருந்துச்சா? இல்லை. ட்விட்டர் இருந்துச்சா? இல்லை. இன்ஸ்டா இருந்துச்சா? இல்லை. இன்னும் சொல்ல போனால் நம்மில் பலருடைய வீட்டில் கரண்ட் இல்லை. அப்படி ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்தோம். அது ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் வேர்ல்டு. அங்கே நமக்கு சில கற்பிதங்கள் இருந்தது, வாழ்க்கை என்றால் இதுதான், ஒழுக்கம் என்றால் இதுதான் அப்படின்னு. இன்றைக்கு தொழில்நுட்பம் வளர்ந்துருக்கு, எல்லாம் மாறி இருக்கு. நாம போட்டு வச்ச அந்த எல்லைக்கோடு கொஞ்சம் தள்ளி போடப்பட்டிருக்கு, அவ்வளவுதான். அன்றைக்கும் பிள்ளைகள் ஒழுக்கமானவர்கள் தான், இன்றைக்கும் பிள்ளைகள் ஒழுக்கமானவர்கள் தான். கோடு கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கோம். ஒரு காலத்தில் நம்ம சொல்லுவோம் என்னென்ன, ஒரு காலத்தில் செல்போனை தொடாத அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு சொல்ல முடியுமா? கொரோனா காலத்துக்கு பிறகு நம்ம தான் செல்போனை கொண்டு போய் குழந்தைங்க கையில் கொடுத்தோம். இன்னைக்கு செல்போனை தொடாதேன்னு சொன்னால் குழந்தைகள் கேட்க மாட்டாங்க. அதற்கு மாற நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, செல்போனை தொடாதேங்கிறத விட அந்த செல்போனை எப்படி ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது என்பதை அந்த குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும். இதுதான் பெற்றோர்களுடைய இன்றைய கடமை இல்லைங்களா?
உலகம் எல்லாம் மாறி போச்சுங்க. இதை பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும். இதை புரிந்து கொண்டு குழந்தைகளோடு நடந்து கொண்டால்தான், ஒன்று சொல்லுகிறேன், பிள்ளைகளினுடைய வாழ்க்கையிலே நாம் இருப்போம். இல்லைன்னா அந்த குழந்தைகள் நம்ம ஒதுக்கி வச்சிரும் இல்லைங்களா? ஒரே ஒரு செய்தி. அடுத்ததாக நான் பிள்ளைகள்கிட்ட வர்றேன். எல்லாம் மாறிடுச்சு அப்படின்னு நான் தான் சொன்னேன். இவ்வளோ நேரம் உங்கள் பெற்றோர்களுக்கு தான் அறிவுரை சொன்னேன். ஆனால் பிள்ளைகள்கிட்ட நான் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று இருக்கு. எல்லாம் மாறிடுச்சு தானே அப்படின்னா அது இல்லை. சில விஷயங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மாறாமல் சாஸ்வதமாக நின்று கொண்டே இருக்கும். அது என்றைக்கும் மாறாது. என்னுடைய காலத்தில் இருந்த அம்மாக்கள் தங்கள் குழந்தைகளை உயிரினும் மேலாக நேசித்தார்கள் இல்லையா? எனக்கு முன்னாடி இருந்த காலத்தில் இருந்த அம்மாக்கள் அவர்கள் குழந்தைகளை உயிரினும் மேலாக நேசித்தார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய அம்மாக்கள்லாம் தங்களுடைய குழந்தைகளை உயிரினும் மேலாக நேசிக்கிறாங்களா? நேசிக்கிறாங்களா? அப்ப நேசத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதம் மட்டுமே மாறி இருக்கும். தாயினுடைய அந்த அன்பு எங்காவது மாறி இருக்குமா? அப்ப பிள்ளைகள் என்ன கவனத்துல கொண்டு வரணும்? நாம் எது செய்தாலும் அம்மாவிடம் சொல்லிவிட்டு அம்மா சம்மதிக்கிற ஒன்றை மாத்திரம்தான் செய்யணும். புரியுதுங்களா? இந்த உலகத்துல நமக்கு எதிராக யார் வேணும்னாலும் ஒரு சதி செய்திடலாம். நமக்கு எதிராக எப்போதும் சிந்திக்காத ஒரு ஜீவன் இந்த உலகத்திலே உண்டுன்னா அது யாருங்க? நம்மை பெற்ற தாய் தந்தையர்கள் மட்டும்தான். அம்மாவினுடைய நீதிமன்றத்தில் மட்டும்தான் பிள்ளைகளுக்கு எதிரான தீர்ப்பு எப்போதும் வழங்கப்படுவதில்லை. அம்மா அவ்வளவு அற்புதமான உறவு. எப்பயுமே பிள்ளைகளுக்கு எதிராக யோசிக்க மாட்டா. சரிங்களா? அம்மாவினுடைய அருமையை புரிந்து கொள்ள ஒரே ஒரு வரி சொல்றேன். நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அம்மா எப்படிப்பட்ட உறவு என்பது உங்களுக்கு புரியும். ஒரே ஒரு வரி. கருவறையிலே தெய்வம் இருந்தால் அது கோயில். கருவறையிலே தெய்வம் இருந்தால் அது கோயில். ஒரு தெய்வத்திற்குள்ளாக கருவறை இருந்தால் அவள்தான் தாய். அப்படிப்பட்ட உறவுங்க அம்மா என்பவள். நான் முடிச்சிடுறேன். விவேகானந்தர்ல தொடங்கணும் இல்லைங்களா? ஆதிசங்கரரோட முடிச்சிடுறேங்க. ஆதிசங்கரர்னு ஒருத்தர் இருந்தார். யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தான் அத்வைதம் என்கிற ஒரு மத மரபை உருவாக்கியவர் ஆதிசங்கரர். அவர் ஒரு 6-7 வயது பையனா இருந்தாருங்க. உங்களை போல சின்ன குழந்தையா இருந்தாரு. அவர் என்ன முடிவு பண்ணாரு?
துறவரம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ணார். அதை அம்மா கிட்ட போய் அனுமதி கேட்டார். நம்முடைய பண்பாட்டில் பாருங்க, துறவரம் செல்வது என்றாலும் அம்மா சம்மதிக்கவில்லை என்றால் அந்த துறவரம் செல்லாது என்பது நம்முடைய பண்பாடு. எனவே அம்மாவிடம் அனுமதி கேட்டார். அவங்க அம்மா, எந்த தாயாவது 6-7 வயதுல மகன் துறவரம் போக அனுமதி கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அந்த தாய் கேட்டா, ஏன்பா உன்னை நான் எவ்வளோ அன்பா வளர்த்துக்கிட்டு வர்றேன், எல்லா அம்மாவை போலவும் உன் கூடவே நான் வாழணுங்கிற ஆசை இந்த அம்மாவுக்கு இருக்காதா ராஜா? அம்மாவை விட்டுட்டு போகணும்னு நினைக்கிறியப்பா, அம்மா என்ன பண்ணுவேன் நீ இல்லாம? குறைந்தபட்சம் நான் இறந்து விட்டால் உன் கையால எனக்கு கொல்லி வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருக்காதா ராஜா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு அந்த ஆதிசங்கரர் சொன்னாரு, அதெல்லாம் அந்த நேரத்தில் நான் சரியா வந்துருவேன் அப்படின்னாரு. உடனே அம்மா கேட்டாங்க, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு. அதற்கு ஆதிசங்கரர் சொன்ன பதில் பாருங்க, அது கூட தெரியவில்லை என்றால் நான் என்ன சன்னியாசி அப்படின்னு கேட்டார். நீ இறக்க போகிறாய் என்பது கூட எனக்கு தெரியவில்லை என்றால் நான் என்ன சன்னியாசி அப்படின்னாரு. அம்மா விட்ட படாத பாடுபட்டு அனுமதி வாங்கி துறவரம் போயிட்டார். 6 வயது சிறுவன் போய் இந்தியா முழுவதும் சுத்தினார். இப்ப அவருக்கு 60 வயது ஆயிடுச்சு. இடையில அம்மாவை பார்க்கவே இல்லை. காசி நகரத்திலே இருக்கிறார். அப்ப இடையில அம்மாவை பார்க்கல. அவருடைய உடலிலே ஒரு சின்ன சிலிர்ப்பு ஏற்படுகிறது. அந்த சிலிர்ப்பை வைத்து அவர் புரிந்து கொள்ளுகிறார், அம்மாவுக்கு ஏதோ ஆபத்து. உடனே அங்கிருந்து நடந்தே வராருங்க. அவருடைய சொந்த ஊர் கேரளாவில் இருக்கக்கூடிய காலடி அப்படிங்கிற ஊர். அங்கிருந்து கால்நடையாவே வர்றார் அம்மாவை நோக்கி. இவருக்கே 60 வயசு ஆயிடுச்சு. அம்மாவுக்கு எப்படி? அவங்க உடல் மெலிந்து கண் பார்வையெல்லாம் போய் மரண படுக்கையில படுத்திருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த காலடியை நோக்கி வந்த அந்த மகான், காலடியிலே பிறந்த அந்த மகான் அம்மாவினுடைய காலடியிலே வந்து நின்று கொண்டு கேட்டார், அம்மா, நான் தான் உங்கள் சங்கரன் வந்திருக்கிறேன் அம்மா, என்னை தெரிகிறதா? அவ்வளோ நேரம் நோயில படுத்திருந்த அந்த அம்மா மகனை அப்படியே காற்றிலே துளாவிக் கொண்டு, மகனே சங்கரா வந்து விட்டாயா, உனக்காகத்தானடா இந்த உடலிலே இத்தனை நாட்களாக உயிரை பிடித்து வைத்திருந்தேன் சங்கரா.
ஆமாம், என்ன கேட்டாய்? அம்மா சொல்றா, ஆமாம், என்ன கேட்டாய்? என்னை தெரிகிறதா என்றா கேட்டாய்? மகனே சங்கரா, இந்த உலகத்தில் உன்னை தவிர எனக்கு வேறு எதுவுமே தெரியவில்லையடா என்று அந்த தாய் சொன்னாள். அதுதான் அம்மா. அம்மாவிற்கு பிள்ளைகளை தவிர அவர்களுடைய வாழ்க்கையிலே வேறொரு பகுதி உண்டா என்றால் இல்லை. அப்படிப்பட்ட ஜீவன் அந்த அம்மானா அம்மா மட்டும் இல்லைங்க, அப்பாக்கெல்லாம் கோச்சுக்க போறீங்க, என்ன இவர் அம்மாவுக்கே பேசுறாருன்னு. நான் அம்மா என்று சொல்வது அப்பாவையும் உள்ளடக்கி. ஆக எல்லா நேரங்களிலும் நம்முடைய நலனை விரும்பக்கூடிய ஒரே உறவு அந்த தாய். அந்த தாய்க்கு தெரியாமல், அந்த தாயிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத எந்த செயலையும் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. அம்மா பேச்சை கேட்கணும், சரிங்களா? பிள்ளைகளுக்கு நம்ம சொல்றது அதுதான். அதெல்லாம் நான் அவங்க பேச்சை கேட்க மாட்டேன், பிக் பாஸ் பேச்சை தான் கேட்பேன், தனுஷ் பேச்சை தான் கேட்பேன், தலை பேச்சை தான் கேட்பேன், தளபதி பேச்சை தான் கேட்பேன்னா நாளைக்கு நம்முடைய வாழ்க்கை நடுரோட்டில் வந்து நிற்கிறத கடவுளாலையும் தடுக்க முடியாது. ஏன்னா அம்மா.